Hello friends, welcome back to Kamini Samayal. என்னது, பதினாறு வயசுலேருந்து அறுபத்தாறு வயசு வரைக்கும் இந்த டாப்பை போடலாமா? ஸ்கூல்னு ஆரம்பித்து ஆஃபீஸ் போகிறவங்க வரைக்கும் இந்த டாப்பை யூஸ் பண்ணலாம். அடிக்கிற வெயிலுக்கு நல்ல லூஸாக இந்த டாப்பை வந்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு போட்டிருக்கீங்கிற ஒரு ஃபீலே இருக்காதுங்க. நல்ல ஒரு லூஸாக கொடுத்து வச்சுருக்காங்க. அதனால உங்களுக்கு நல்ல காத்தோட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த நெக்கில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் இருக்குங்க. இப்போ வந்திருக்கிற க்ராப் டாப் போடுறதுனால பார்த்தீங்கன்னா பேக் வந்து கொஞ்சம் விசிபிளாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த டாப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு விசிபிலிட்டியுமே பின்னாடி இருக்காதுங்க. நல்ல லென்த்துமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டாப் வந்து ஒரு அஞ்சு கலர் ஷேட்ஸில் வந்திருக்குங்க. லெகினோ ஜீன்ஸோ ஒரு பிளாக் கலரில் எடுத்துட்டிங்கன்னா இந்த அஞ்சு வகை டாப்புக்குமே அந்த ஒரு பேண்ட் வந்து மேட்சிங்காக இருக்கும். இந்த டாப்போட ஃபேப்ரிக் வந்து காட்டன். இதோட வேஸ்ட் சைஸ் வந்து fifty two free size, length வந்து டுவெண்ட்டி த்ரீ. இந்த ப்ராடக்ட்டோட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் லாஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. காலேஜ் போகிறவங்கலாம் டெய்லி விதவிதமாக ஒரு டாப்பு போடுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனுங்க. கொஞ்சம் பல்கியாக இருக்கிறவங்களுக்குலாம் டைட் ஃபிட்டோ ஸ்லிம் ஃபிட்டு அதெல்லாம் செட்டே ஆகாது. இதை போல் லூஸான ஒரு டாப் போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ குண்டாக இருக்கீங்கிறதே சொல்ல முடியாதுங்க. பார்க்கறதுக்கு ஸ்லிம் ஃபிட்டு மாதிரியே இருப்பீங்க. எங்கே இந்த டாப் போட்டால் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமேன்னு கூட ஃபீல் பண்ண வேணாம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை. இந்த மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டிங்கிறதுனால ஒரு தடவை வாங்குனீங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் சொந்தக்காரங்களா ஆகணுமா? வீடியோவோட கடைசியில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணிடுங்க.